ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கலர் மீன் விற்பனை செய்து நிறைய லாபம் ஈட்டணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் வந்து மாலி ஃபிஷ்ஷாக தான் இருக்கும். நிறைய கலர் வேரியேஷனில் கிடைக்கிது. அதுக்கு நீங்கள் அதிகமாக மெயின்டெனன்ஸ் பண்ண வேணுங்கிற அவசியம் கூட இல்லை. அதோட ப்ரீடிங் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை ஒரு சரியான இடத்துல நம்ம செட் பண்ணிட்டோம்னா சின்ன இடத்துலையே நம்ம நிறைய குட்டிகள் எடுக்கலாம், நிறைய லாபம் ஈட்டலாம். மாலி ஃபிஷ்ஷை சூஸ் பண்ணலாம். குறைஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைய லாபம் கொடுக்கக்கூடியதாக மாலி ஃபிஷ் இருக்கிறனால அது உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். மாலி ஈஸியாக ப்ரீட் ஆகிறதுக்கு, அது ஒளிஞ்சிக்கிறதுக்கு ஏதுவாக நீங்கள் அதில் ஃபாக்ஸ் டெயில், வேறு இந்த கல், கற்கட்டி இதெல்லாம் போட்டு அதை வந்து ஒரு ஒளிஞ்சிக்க ஒரு மறைவான இடம்லாம் அதுக்குள்ளே அமைச்சு கொடுத்தீங்கன்னா அது நிறைய ப்ரைஸ் உங்களுக்கு கொடுக்கும். மாலி ஃபிஷ் வந்து red, black, white, orange mixed colour வேரியண்ட்டில் கிடைக்கிது. இது போல் நிறைய இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.